Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காஷ்மீர் மாநிலம் பல்காம் பகுதியில் தீவிரவாதிகளில் துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் உயிரிழந்தவர்களின் ஆன்மா சாந்தி அடைய வேண்டி kanchipuram kamatchiamman கோவிலில் மோட்ச தீபம் ஏற்றப்பட்டது. காயமடைந்தவர்களுக்கும் விரைந்து நலம் பெற வேண்டி காமாட்சி அம்மனிடம் பிரார்த்தனை செய்யப்பட்டது. காஷ்மீர் மாநிலம் பல்காம் பகுதியில் சுற்றுலா சென்ற சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் 25க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தும் பல பேர் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு நாடு முழுவதும் அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் சங்கராச்சாரியார் ஜெகத்குரு ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க காஷ்மீர் மாநிலம் பல்காம் தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர்களின் ஆன்மா சாந்தி அடைய வேண்டி உலக பிரசித்தி பெற்ற kanchipuram kamatchiamman கோவிலின் கிழக்கு கோபுரத்தில் மோட்ச தீபம் ஏற்றப்பட்டது. மேலும் தீவிரவாத தாக்குதலில் சிக்கி படுகாயம் அடைந்தவர்கள் விரைவில் நலம் அடைய வேண்டியும் kanchipuram kamatchiamman ஆலயத்தில் சிறப்பு பிரார்த்தனையும் வழிபாடுகளும் நடைபெற்று வருகிறது. kanchipuram மாவட்டத்தில் இருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.